ஒரு அண்டா. எந்த ஒரு மாடுன்னு தெரியல, ஒரு அண்டா. சூப்பர். ஒரு ஆள் விட்டு சூப்பர். ஆட்டா 6 சாட்டு 7 சாட்டு. இந்த மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் நல்ல மாடுகளால பரிசு மாற்றப்பட்டது. கணேஷ் சொல்லியிருக்காங்க. கீழக்கரை பெருமாள் கோயில் மாடு ஒரு பெரிய அண்டா. தொட்டு கும்பிடுங்க, எல்லாம் தொட்டு கும்பிடுங்க. மாடு வெட்டி விடுறது தம்பி சாமி மாடு தொட்டு. குளமங்கலம் வாசன நினைவாக மானகிரி ஆத்விக் அம்பல மாடு.
Sir committee sir, sir sir committee sir, அந்த மாடு பிடிச்ச நிக்கிறா பாருங்க, போக சொல்லுங்க அவங்கள.
சூப்பர் சூப்பர் அண்டாப்பா. மாடு பிடி மாடு அண்டா. மதுரை ரெங்கராஜபுரம் மந்தமலை கோயில் மாடு ஒரு அண்டா, ஒரு பெரிய அண்டா. அழகா சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது தம்பி சாமி மாடு. கோயில் மாடு ஒரு அண்டா, ஒரு அண்டா. அச்சம்பட்டி கிராமத்தில் நொண்டிச்சாமி கோயில் மாடு. ரோசாப்ப உள்ளே குடுக்குது. சூப்பர், அருமை அருமை அருமை. மாடு வெட்டி விடுறது அச்சம்பட்டி கிராமத்தில் நொண்டிச்சாமி கோயில் மாடு. இது நண்பா, யாரும் பிடிக்க வேண்டாம் நண்பா, தொட்டுக்கு முடிக்குங்க. அச்சம்பட்டி நொண்டிச்சாமி கோயில் மாடு, கிராமத்து மாடு. மாடு வெட்டி விடுறது. அண்டா வாங்கிட்டு போ, அண்டா வாங்கி. சாமி கோயில் மாடு ஒரு அண்டா. மாட்டுக்காரங்க எல்லாருமே வாயில சொல்ல வேண்டாம், எழுதி கொண்டு வாங்க. சூப்பர் சூப்பர். சாமி மாடு எல்லாரும் தொட்டு கும்பிடுங்க. ஒரு ஆள் கட்டவா? டேய் சாமி மாடு. ஆனா உண்மையிலே ஆமா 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 ஆமா. மாடு பிடி மாடு. அந்த பையன் அண்டா கொடுத்து விடுங்க. அந்த பையனுக்கு ஒரு அண்டா கொடுங்க. பிஆர் ஜல்லி மதுரை மாடு குதிரை ஊத்தி கண்ணை மாடு வருது, ஓடிப்போ. அண்ணா பிரைஸ்னா, அண்ணா அண்ணா பிரைஸ்னா பிரைஸ்னா பிரைஸ்னா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. மாடு வெட்டி விட்டுறது. அண்ணா டக்கு டக்கு ஜெயகணேஷ் அவர்களது காலை. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளியா? ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. அட அட அண்ணே ட்ரெஸ்ஸிங் டேபிள் அவர் கண்ணன் கொடுக்கல. மாடு வெட்டி விடுறது. அண்ணே தலைவரே ஒரு அண்டா. கோயில் மாடு ஒரு அண்டா. மாடு வெட்டி விடுறது. பிஆர்சி டிரைவர் மாடியா ஒரு அண்டா, ஒரு அண்டா. மாடு வெட்டி விடுறது. ஒரு அண்டா. அழகுடா அழகுடா. சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது.
ஆமாப்பா.
மாடு ட்ரெஸ்ஸிங் டேபிளியா? சுருளி குரூப்ஸ் பிடிச்சிக்கோ. Jallikattu நாயக மாடு வருது, ஓடிப்போ.
சார் கமிட்டி சார், கூப்பிடுங்க, கூப்பிடுங்க,
அண்ணா சொல்லுங்க. Dressing table, dressing table. Super super super.
மைக்கில் கூப்பிடுங்க, கூப்பிடுங்க சார்.
மாடு வெட்டி விடுறது.
சார் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருஸ்டா ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆச்சா ஆச்சா சூப்பர் சூப்பர். வாடா வாடா. ஏ குண்டு தம்பி, அட வாயா, நீயா தம்பி இருக்க கிறுக்கு. டீம் சவுத் வெள்ள ஒரு அண்டா. அருமடா அருமடா. Super super. வாண்டி மாடு. அண்ணே தனே அண்ணே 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 பிரைஸ்னே.
அண்ணே பிரைஸ் சொல்லுங்கண்ணா. அண்டாப்பா அண்டா. Super super super. மாடு வெட்டி விட்டுறது. தம்பி தொட்டுக்கிட்டு போனா செல்லாது சரவணத்துக்கிட்ட. ஒரு அண்டா, ஒரு சேர் ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணு, இரண்டு பரிசுகள். Super super super. மாடு வெட்டி விட்டுறது. அப்படி கொடுப்பா.
அப்ப அங்க யாரும் நிக்க
ஒரு பெரிய அண்டா, ஒரு பெரிய அண்டா பிடிச்சுக்க. ஆட்டா மாடு வெட்டி விடுறது.
போக சொல்லுங்க சார். சார் மாடு ஓடிட்டு வந்து பின்னாடி போக சொல்லுங்க.
Super super super. மாடு வெட்டி விடுறது. மாடு.
இப்ப மாடு திரும்பி வருது, மாடு திரும்பி வருது.
சரி விடு. அண்டா, ஒரு அண்டா. வீர தமிழச்சி எங்க? நதியா நினைவாக சேலம். ஐயோ டேய், ஏன்டா இந்த கூத்து பண்றீங்க? இது வீர தமிழச்சி மாடா? இது எந்த ஊர் மாடுன்னே தெரியல. ஒரு அண்டாப்பா, டோக்கன் கொடுக்கல.
ஏய் மாடை குத்தாதப்பா தம்பி.
மாடு வெற்றி விட்டுறது. அப்புறம் மாடு ஜெயிச்சுனா நதியா நினைவாக சேலம், நதியா நினைவாக சேலம் பெரிய ஒன்று காங்கேயம் பிரதர்ஸ் சரத்குமார் மாடு வருது. தொட்டப்பா தொட்டப்பா மாடு. தம்பி ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க. அதிகாரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தப்பு பண்ணிடக்கூடாது, டிஸ்குவாலி பண்ணி விட்டுருவாங்க. அருமை அருமை. விட்டுறாத, விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க. எனக்கு மாடு பிடிச்சிருக்காங்க பொருளே. ஆயா டை டை டை. தம்பி விட்டு விட்டு பிடிச்சாலும் செல்லாது. விட்டுறாத, விட்டுறாத, அப்படியே விட்டுறாம போ. விட்டுறாத, விட்டுறாத, விட்டுறாத. மாடு பிடி மாடுவா. தம்பி அந்த செட்ல அங்க ஏசி போட்டு விடுங்க. மதன் நிவாஸ் மாடு. தம்பி சில பேர்களை வாசி கூட எழுதி கொடுத்திருக்காங்க அதிகாரி. ஒரு அண்டா சோனி கற்பன் மாடு. லலித் பிரதர்ஸா வேதா ஒரு அண்டா. மாடு வெட்டி விடுது. தம்பி சர்க்கோஸ் அடிக்குது. தலைவரே அச்சப்பட்டி அருண் பாண்டி ஆர் ஆர் பிரதர்ஸ் கருப்பு. அண்ணே பிரைஸ் அண்டா,
சார் சார் அவரை வெளியேத்துங்க. அந்த புழு கடை பணியை
ஒரு அண்டாப்பா, அண்டா. Super super.
Sir, சார் அந்த புழு கடை பணியை வெளியேத்துங்க.
மாடு வெட்டி விட்டது.
வெளியே வெளியே வா, வெளியே வந்து
காளவாசல் லியோ தாஸ் மாடு. மதுரை ஒரு பாலக்காடு நடராஜன் காளவாசல் லியோ தாஸ் மாடு.
சார் காவல்துறை வெளியே சார்.
ஒரு குக்கர், ஒரு குக்கர்.
சார் அந்த தண்டீஸ்வரன் பண்ணி வெளியேத்துங்க.
அண்ணே டிஸ்கஸ் பண்ணவே பண்ணாதீங்க.
நீ வெளியே வாப்பா, நீ வெளியே வா, வெளியே வந்துரு.
ஒரு சொல் குக்கரியா மாடு வெட்டி விட்டது. ஒத்த சொல்லுதான் சொல்லணும்.
காலையில நீ பண்ணிக்கிட்டு இருக்க இப்படியே.
அச்சம்பட்டி அளவுமலையான் கோயில் மலையான் ஒரு அண்டா, ஒரு அண்டா. சூப்பர். தம்பி ரெண்டு பேரும் பிடிக்காது, ஒரு ஆள் தான் பிடிக்கணும். ரெண்டு பேரும் பிடிச்சா டிஸ்குவால் பண்ணி விடுவாங்க. அதிகாரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. விட்டுறாங்க தம்பி, தம்பி விட்டுறாங்க. இன்னும் கொஞ்சம் போயிருங்க. மாடு பிடி மாடுவா.
ஒதுங்கி போங்கப்பா.
மதுரை மாவட்டம் முடுவார்பட்டி போசு காலை ஒரு அண்டா, ஒரு குக்கர், குக்கர், ஒரு குக்கர். மதுரை மாவட்டம் முடுவார்பட்டி போசு காலை பிடிச்சுக்க. ஒரு நாள் பிடி. பொம்பளை பிள்ளைக்கு மாதிரி அழகா பொட்டு வச்சு பூ வச்சு வந்திருக்காரு. அருமையான சோடிச்சு வந்திருக்காரு. மதுரை மாவட்டம் முடுவார்பட்டி போசு காலை ஒரு குக்கர். அந்த அங்க ஒரு குக்கர் இருக்கு. குக்கர் வச்சு சோறா இருக்குங்கப்பா. சூப்பர்யா சூப்பர்யா, அழகா அழகா. 6 சாத்து 7 சாத்து. டை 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 டை, நொறுக்குதா நொறுக்குதா. ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா தம்பி, மாடு விளையாண்டாலும் ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஏய் கொஞ்சம் ஒரு மாடு வெட்டி விட்டது தம்பி. கைரோட பட்டவன் கோயில் மடியா, மாட்டின் பேர் பட்டவன். ஒரு அண்டா, ஒரு அண்டா. அதாவது அண்ணே, இந்த மனசுல நினைச்சது நடக்காது. ஒரு அண்டா, ஒரு ஆளு. சரி தலைவர். ரைட்டு. என்னாச்சு என்னாச்சு? மாடு வெட்டி விட்டுறீங்க. மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் புதூர் பிரவீனா என்ற அலங்கை வினோத் பிரஸ் சார்பாக ஆண்டிசாமி 204. ஒரு குக்கர், ஒரு குக்கர். அழகுடா. சூப்பர். ஒரு ஆள் இப்படி விட்டா தம்பி, தம்பி விட்டுறாங்க. தொட்டுக்கிட்டுலாம் போனா செல்லான்னு சொல்லிட்டு விட்டா. அழகா மாடு வெட்டி விட்டது. சூப்பர் மாதிரியா. சுடலை மடன் இந்த டோக்கன் நல்லமணி காந்தி சார்பாக ஸ்ரீ புதூர் அங்காள ஈஸ்வரி கோயில் மடியா பிஎம்எஸ்ஐ கருப்பு வருது ஓடிப்போ. அண்ணா டக்குன்னு சொல்லுங்கண்ணா. நல்லமணி டிரான்ஸ்போர்ட் வழங்கும் ரொக்க பரிசு ஒண்ணு. ஆனா பிரைஸ்னா, அண்ணா பிரைஸ்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள். அதாவது நீங்க பேசி பொதுக்குழு கூட்டம் கூடி நீங்க முடிவெடுக்கிறது.
Sir committee sir, committee sir, அந்த பரிசை பாக்குறீங்க, மாடை அவுத்துற பாக்குறீங்க.
சொல்லுங்க sir.
சார், 10 பேரா சார் வர்றாங்க பாருங்க சார்.
தம்பி, இந்த மாட்டுக்கு ரொக்க பரிசு dressing table, dressing table. Ganesh Karuppaiah வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
சார் சார் கொஞ்சம் நிப்பாட்டுங்க
நல்லமணி காந்தி சார்பாக ஸ்ரீ புதூர் அங்காள ஈஸ்வரி கோயில் மாடு. தம்பி தம்பி மாடுகள் தம்பி, மாடுகள் தம்பி தள்ளி போயிருங்க.
சார்.
அதிகாரி உத்தரவு, தள்ளி போங்க.
சார் சார் கொஞ்சம் நிப்பாட்டுங்க சார், கொஞ்சம் நிப்பாட்டுங்க சார்.
டை டை டை, சூப்பர்யா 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 சூப்பர். நொறுக்குறியா மாடு வெட்டி விடுறது. அண்ணே இந்த சோமப்பட்டி கொம்பன் ரமேஷ் மாடு ஒரு குக்கர். கணேஷ் கருப்பையா வழங்கும் ஒரு குக்கர். மாடு வெட்டி விடுறது.
டை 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 சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா. நொறுக்குதை நொறுக்குதை வீரர்களை அடா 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 அடா. மாடு வெற்றி. சாஸ்திரி நகர் சந்தன மாரியம்மன் கோயில் மாடு. ஒரு அண்டா
தம்பி கயிறு அவுத்து விடுப்பா, கயிறோட விடாதா
அண்ணே, ஒரு அண்டா. ஓமச்சுகுளம் சாஸ்திரி நகர் சந்தன மாரியம்மன் கோயில் மாடு. புடிச்சுக்க, ஒரு ஆள் பிடி. அழகுடா அழகுடா, சூப்பர் சூப்பர்.
சார், கயிறோட விடாதீங்க.
கயிறோட விடாங்க தம்பி. மாடு வெட்டி விட்டது. வாசுகி சசிகுமார் சார்பாக தத்தனரி காவல்துறை ஆய்வாளர் மாடு எஸ்ஐ பன்னீர்செல்வம் ஐயா. பேட்டை காளி நல்லமணி டிரான்ஸ்போர்ட் காந்தியனை வழங்கும் ரொக்க பரிசு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். கணேஷ் கருப்பை வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். முடிஞ்சு வச்சு சொல்லியாச்சியா. மாடு வெட்டி விட்டது. தொழிலதிபர் கணேஷ் கருப்பா மாடியா தம்பி ஒரு சைக்கிள். இலங்கை அமைச்சர் செந்தில் தொண்டைமான் வழங்கும் ஒரு சைக்கிள். நல்லமணி டிரான்ஸ்போர்ட் வழங்கும் காந்தியனை வழங்கும் ரொக்க பரிசு. புதுக்கோட்டை புகழ் சேர்த்த மங்கதேவன்பட்டி தொழிலதிபர் கணேஷ் கருப்பா மாடியா. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது. நொண்டிகருப்பு சாமி துணை சாரலதா கோவில் மாடியா. கீழக்கரை கீழக்கரை பி சாரலதா கோயில் மாடு கீழக்கரை. சரி, வேளாண்டாக்க ட்ரெஸ்ஸிங் டேபிள் இல்லாட்டி அண்டாப்பா.
வாழை முறுக்காதப்பா, வாழை பிடிக்காதா? ஏ வாழை எதுக்கு பிடிக்கிற நீ? ஐயா நீ வாழை எதுக்கு பிடிக்கிற? அது போயிருக்க விடுப்பா,
ஏங்க இந்த ஏசியை போட்டு விடுங்க. ஏன் விழா குளத்துக்கு ஒரு ஆள் போங்க, ஏசியை போட்டு விட சொல்லுங்க.
விட்டுருப்பா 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 விட்டுருப்பா, போயிரு விட்டுருப்பா.
நொண்டி கருப்புசாமி பி சாரலதா கோயில் மாடு கீழக்கரை. விளாண்டுச்சுன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள். இது எங்கிட்டுப்பா விளையாட கண்டுக்குட்டி. ஒரு அண்டாங்க, ஒரு அண்டா. அதை பிடிடா குண்டா. அழகா மாடு வெட்டி விட்டுறது வீர தமிழச்சி என் அன்பு தங்கச்சி மாடு. டேய் மாடு சிரிசு, அவுக்கு வந்தவங்க பூரா சிரிசு. சேர்த்த மங்கதேவன் பட்டி தொழிலதிபர் கணேஷ் கருப்பாமரியா. டை டை ட்ரெஸ்ஸிங் டேபிள் சைக்கிளியா சைக்கிள் சைக்கிள். இலங்கை தொண்டைமான் செந்தில் வழங்கும் மாடு வெட்டி விடுறது.
சார் அங்க பாருங்க சார், சின்ன பையனை பாருங்க, அங்க பாருங்க சார். சார் கமிட்டி சார், சின்ன பையனை பாருங்க, அவ்வளவு பேர் எங்க நிக்கிறாங்க.
ஆ சரி. ஏ தம்பி வெளியில போங்கப்பா. தேவசேரி புகழ் கறிக்கடை முருகன் அவர்களது காலை. மாட்டின் பேர் தோட்டா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கணேஷ் கருப்பை வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
சூப்பரா சூப்பரா சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது. பரிசு கொடுத்து இந்த டோக்கன் வாங்கிக்கூடியா? ஏ டோக்கன் தம்பி, டோக்கன் டோக்கன் டோக்கன்யா. ஹலோ பூரா நீங்க வந்து எதுக்கு தான் இருக்கு? அட ஏங்க சும்மா போங்க. நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி தங்கம் மைந்தன் முருகலை காத்து மாடு. நீங்க மாடு வெட்டி விட இந்த இருக்கலே அண்ணே, நீங்க வேடிக்கை தானே பாக்குறீங்க, சும்மா ஏங்க? எந்த ஊர் மாடுப்பா? அட எந்த ஊர் மாடியா? அண்ணா பிரைஸ்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள். அந்த மாடு போன மாடுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள். எந்த ஊர் மாடியா? Ayanapuram Chellapillai Raman. Super super super. அருமையான மாடு. சரி ஆளுடா டை டை வீரர்களே. ஐயோ அப்பா, டேய் பேசாம இருப்பா தம்பி, விட்டுறாங்க. அண்ணே மாடு அவுக்காத, மாடு அவுக்காத, மாடு அவுக்காத. 1 2 3 4 5 6 7 8 9 10. மாடு பிடி மாடு அண்டா வாங்கிக்கப்பா. அட டோக்கன் கொடுங்கயா. ஏய் யார்? மதுரை மாவட்டம் தனக்கன்குளம் கருப்புசாமி கோயில் மாடு. ஒரு அண்டா, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளியா, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள். அழகா அழகா. ஏய் எங்க இப்படி மொட்டை தம்பி? ஏய் ஒரு அளவுதியா மாடு வெட்டி விட்டுறது. SSLF வழங்கும் ஒரு சைக்கிள். தமிழ்நாடு Jallikattu பாதுகாப்பு நலச்சங்கம் திருப்பூர் தலைவர். Super super cycle. SSLF வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெட்டி விடுறது. மீண்டும் மீண்டும் VR வேங்க திருப்பூர் மாடியா, திருப்பூர் மாடு. பேசி ஒரு முடிவு எடுக்கிறதுக்குள்ள நான் மண்டை காஞ்சி வச்சு எனக்கு. என்ன பரிசு தலைவரா? என்ன பரிசு? ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளியா, திருப்பூர் VR sports மாடு. ஆச்சா ஆச்சா, சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது. கேடிஆர் மாடியா, கேடிஆர் மாடு சிவகங்கை சீமை ஆறுமடா. Super super super. ஐயா சனி சைக்கிள்ல வருதுப்பா. அருமை அருமை அருமை. மாடு வெட்டி விடுறது. திருச்சி மாவட்டம் தமிழ் சார்பாக மாவீரன் நவீன் மதி நினைவாக அலங்கை போட்டோகிராபி குள்ளநரி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். கணேஷ் கருப்பையா வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். நல்லபடி டிரான்ஸ்போர்ட் வழங்கும் ஒரு ரொக்க பரிசு. காந்தியனை வழங்கும் ரொக்க பரிசு. மாடு வெட்டி விடுறது.